கணிதத்துக்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், பத்ர் போரில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு மிக பெரும் வெற்றியை கொடுத்தான். வெறும் 313 பேர் தான் முஸ்லிம் இராணுவத்தில் இருந்தார்கள். எதிர் இராணுவத்தில் 1000 பேர் சுமார் இருந்தார்கள். ஆனாலும் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் மகத்தான வெற்றியை வழங்கியிருந்தான். அதற்கு அடுத்த ஆண்டு உஹது போர் நடைபெற்றது. பத்ர் போர் ரமலான் மாதம் நடைபெற்றது. உஹது போர் அதற்கு அடுத்த ஷவ்வால் மாதத்தில் நடந்தது. இந்த போரில் முஸ்லிம்கள் சுமார் 1000 பேர் பங்கேற்பதாக இருந்தது. 1000 பேர் புறப்பட்டு சென்றார்கள். செல்லக்கூடிய வழியிலேயே நயவஞ்சகர்கள் சுமார் 300 பேர் இந்த போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்காது போல் இருக்கிறது என்று கருதி கொண்டு இடையிலேயே அவர்கள் பின்வாங்கி திரும்பி மதீனாவுக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆக முஸ்லிம்களின் இராணுவத்தில் 700 பேர் இருந்தார்கள். எதிரிகளில் 1000 பேர் இருந்தார்கள் உஹது போரில். ஆனால் அந்த போரில் முஸ்லிம்களுக்கு தோல்விதான் கிடைத்தது. முஸ்லிம்களில் சுமார் 70க்கும் மேற்பட்ட நபித்தோழர்கள் அந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பற்கள் உடைக்கப்பட்டன, அவருடைய மேனி காயப்பட்டது. ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழலில் அந்த போர் முஸ்லிம்களுக்கு தோல்வி, எதிரிகளுக்கு வெற்றி என்ற நிலையில் முடிவுக்கு வந்தது. முஸ்லிம்களின் அணியில் மிக முக்கியமாக மிக பெரும் வீரர்கள் என்று கருதப்பட்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படிப்பட்ட முக்கியமான நபி தோழர்கள் எல்லாம் ஷஹீதாகிவிட்டார்கள். போர் முடிந்ததற்கு பிறகு அந்த போரை பற்றி முஸ்லிம்கள் தங்களுக்கிடையிலேயே ஒரு உரையாடல் நடத்தி கொண்டார்கள். இந்த போரில் நமக்கு தோல்வி ஏன் வந்தது? நமக்கு தோல்வி வரலாமா? நாம் எல்லாம் சத்திய மார்க்கத்துக்காக வல்லவா போர்க்களத்துக்கு வந்திருக்கின்றோம். அப்படியானால் இறைவன் நமக்கு தோல்வியை தரலாமா? இறைவனுடைய மார்க்கத்துக்காக போராடக்கூடியவர்கள் எப்படி தோல்வி அடையலாம்? அது இறை மார்க்கத்தின் தோல்வி அல்லவா? இப்படியெல்லாம் அவர்கள் விவாதித்துக் கொண்டார்கள். அந்த விவாதத்தில் சிலர் நமக்கு போய் இப்படி நடந்து விட்டதே என்று பேசிக் கொண்டார்கள். அப்படி அவர்கள் பேசிக் கொண்டதற்கு காரணம், அதற்கு முந்தைய ஆண்டு நடைபெற்ற பத்ர் போரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் மிக பெரும் வெற்றியை கொடுத்தான். அதே போல ஒரு வெற்றி தான் இந்த போரிலும் கிடைக்கும் என்று கருதி கொண்டு வந்திருந்தவர்களுக்கு ஏமாற்றம், தோல்வி வந்துவிட்டது. இப்போது அல்லாஹ் தஆலா அது தொடர்பாகத்தான் இந்த அத்தியாயத்தில் பல்வேறு வசனங்களை இறக்கி இருக்கின்றான். அதிலே மிக குறிப்பாக 140 இருந்து ஆரம்பித்து 144 வரைக்கும், 145 இது வரைக்கும் உள்ள வசனங்களில் அல்லாஹ் தஆலா இதை பற்றி பேசுகின்றார். பாருங்கள். ஈ யம்சசுக்கும் கர்ஹம் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹம் மிஸ்லு. உங்களுக்கு இந்த போரில் காயமும் தோல்வியும் இழப்பும் வந்திருக்கிறது என்றால், இதை போல அவர்களுக்கும் இதற்கு முன்னர் இழப்பும் தோல்வியும் காயமும் வந்ததல்லவா? பத்ர் போரில் அவர்களுக்கு தோல்வி வந்ததல்லவா எதிரிகளுக்கு? இப்போது உங்களுக்கு வந்திருக்கிறது, அவ்வளவுதான். போர் என்றாலே உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்க வேண்டும், எதிரிகளுக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்க வேண்டும் என்று என்ன கணக்கா இருக்கிறது? தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ். அந்த நாட்களை, தோல்வியின் நாட்களை மனிதர்களுக்கிடையில் நாம் மாறி மாறி வரச் செய்கின்றோம். இந்த அணிக்கு ஒரு முறை வெற்றி என்றால் அந்த அணிக்கு மறுமுறை வெற்றி. நீங்கள் ஒரு நல்ல லட்சியத்துக்காக போராடுகிறீர்கள் என்பதற்காக வேண்டியே நாம் வெற்றி மட்டும்தான் பெற வேண்டும் என்று நினைப்பது தவறு. வெறும் லட்சியம் மாத்திரம் இதயத்தில் இருந்தால் போதாது, நல்ல இலக்கு மாத்திரம் இருந்தால் போதாது. அந்த இலக்கை அடைவதற்கான உத்திகளும் அந்த இலக்கை அடைவதற்கான திட்டங்களும் அதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களே, இதற்கு முன்னால் அவர்களுக்கு தோல்வி வந்ததல்லவா? மனிதர்களுக்கிடையே இப்படித்தான் அந்த ஆட்களை நாம் மாறி மாறி வரச் செய்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அதற்கடுத்து இந்த தோல்விக்கு என்ன காரணம், எதனால் இந்த தோல்வியை நான் உங்களுக்கு தந்தேன் என்பதற்கு அல்லாஹ் சில காரணங்களை வரிசைப்படுத்துகின்றார். அந்த காரணங்கள் தான் முக்கியமானவை. நம்முடைய வாழ்விலும் நாம் நினைத்தது பல நேரங்களில் நடக்காமல் போகலாம். நாம் திட்டமிட்டது பல நேரங்களில் நமக்கு கை நழுவி போகலாம். நாம் எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று நமக்கு கைகூடாமல் போகலாம். எல்லாருக்கும் நினைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் நடப்பதில்லை. பெரும்பாலும் நாம் நினைப்பது நடப்பதில்லை. ஏனென்றால் மனிதனை பொறுத்த அளவில் அவன் ஒன்றை நினைக்கிறான், அது நடப்பது போல் இருக்கிறது என்றால் அந்த எல்லை கூட கொஞ்சம் தள்ளி போட்டுருவான். தினமும் எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வருமானம் வர வேண்டும் என்று நினைப்பான். 10,000 ரூபாய் அச்சீவ் பண்ணி கொண்டிருக்கும் போதே 15 அப்படின்னு கணக்கு போடுவான். எனவே மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களுக்கு இந்த போரில் தோல்வியை தந்ததற்கு என்ன காரணம் என்பதற்கு வரிசைப்படுத்துகிறான் பாருங்கள். முதலாவது காரணம், வலியஅலமல்லாஹு அல்லதீன ஆமனு, உங்களில் யார் இறை நம்பிக்கை உள்ளவர்கள் என்று அல்லாஹ் வெளிப்படையாக காண்பித்து கண்டறிவதற்காக.
அல்லாஹ்வுக்கு தெரியும் உங்களில் யார் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்று. ஆனாலும் அல்லாஹ் உங்களுக்கே காட்டுகின்றான். பார்த்தாயா பார்த்தாயா, நீ பெரிய ஈமான்தாரியை போல, உன்னை விட பெரிய ஈமான்தாரியே இல்லை என்பதை போல பேசிக் கொண்டிருந்தாய். ஒரு தோல்வி வந்தவுடன் உன்னுடைய மனம் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பாதிக்கிறது பார்த்தாயா, நீயே அதை நினைத்து வெட்கப்பட்டுக் கொள். நான் தான் பெரிய ஈமான்தாரி என்று நீ சொல்கிறாயே, உன்னை நினைத்து நீயே வெட்கப்பட்டுக் கொள். நீ ஒரு சிறு சோதனைக்கு கூட தாங்காத பதர் போல ஒரு ஈமானை வைத்துக் கொண்டுதான் இப்படி நீ பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்தாய் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அல்லாஹ் வாழ்க்கையில் சோதனைகளை தருகின்றான். இங்கே சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் கூறுவது, வலியஅலமல்லாஹு அல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை உள்ளவர்களை அல்லாஹ் கண்டறிவதற்காக இந்த தோல்வியை தந்தான். முதல் காரணம், நம்பிக்கை உள்ளவர்கள் யார், நயவஞ்சகர்கள் யார் என்று கண்டறிவதற்கு. அதற்கடுத்து வயத்தஹித மின்கும் ஷுஹதா, உங்களில் அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்கள் சிலரை உங்களிலிருந்து எடுத்துக் கொள்வதற்காக, அல்லாஹ்வின் பாதையில் அவனுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி களத்துக்கு வந்து தன் உயிரை மாய்த்துக் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி மகத்தானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் போர்க்களத்தில் ஷஹீதாகின்றார் என்றால் அவருடைய உடலில் ஒரு காயம் ஏற்பட்டு இரத்தம் உதிரம் சிந்தித்தான் அவர் ஷஹீதாகுவார், அல்லது மூச்சு திணறி ஏதோ ஒரு அடிப்படையில் தான் அவர் உயிர் துறக்கும், அவர் உயிரை இழப்பார். அவர் எந்த காயத்தை அவர் உயிர் துறக்கிறாரோ அந்த காயம் அவருக்கு வலிக்காது, எறும்பு கடிப்பதை போலத்தான் இருக்கும். நீங்கள் கூட பார்த்திருக்க முடியும், சில ஷஹீதுகளுடைய உடல் பார்த்தால் சிரித்த முகமாகவே அவர்கள் இருப்பார்கள். அவர் பட்ட காயத்துக்கு அவர் அப்படி சிரிக்க வேண்டியவர் அல்ல, ஆனால் அவர் சிரித்துக் கொண்டே இருப்பார். அது சில ஒரு 7-8 விதமான சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வசனங்களை மட்டும் பார்ப்போம். நபித்தோழர்களில் அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக தன் உயிரை தர வேண்டும் என்று சிலர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஷஹீதுகளை அல்லாஹ் எப்படி உங்க கூட்டத்திலிருந்து அல்லாஹ் ஷஹீதுகளை எடுக்க வேண்டும், ஷஹீதுகளை எடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு சிரமம் வந்தால்தான் நீங்கள் ஷஹீதாக முடியும், அல்லாஹ்வுடைய பாதையை உயிர் துறக்க முடியும். அப்ப உங்களிடமிருந்து ஷஹீதுகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்காக உங்களுக்கு இந்த தோல்வியை தந்தான். இது இரண்டாவது காரணம். அடுத்து மூன்றாவது காரணத்தை சொல்வதற்கு முன்னால் அந்த வசனத்தை 140வது வசனத்தை நிறைவு செய்கின்றான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தனக்கு தானே அநீதி இழைத்துக் கொள்ளக்கூடியவர்களை தப்பாக பேசி அல்லாஹ்வுக்கு முரணாக பேசி, அவனுடைய தன்மைகளுக்கு முரணாக பேசி, அவனுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையில் பேசி யார் அநீதி இழைத்துக் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அநீதியாளர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஆகையினால் தோல்வியை தந்ததற்கு இந்த ரெண்டு காரணம். மூன்றாவது காரணம் அல்லாஹ் சொல்றான், வலி மஹிஸல்லாஹு அல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவன் சோதனைகளை தந்து அதற்குரிய கூலியை தந்து அவர்களை திருப்திப்படுத்தி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கும், வயமஹக்கல் காஃபிரீன், இறை மறுப்பு கோட்பாட்டை சுமந்திருப்பவர்களை வீழ்த்துவதற்கும் அல்லாஹ் இந்த சோதனையை தருகின்றான். அதாவது முஸ்லிம்களுக்கு தோல்வியை தந்ததற்கு என்ன காரணம் என்பதை அல்லாஹ் ஐந்தாவது காரணத்தை என்ன சொல்றான்? நாலாவது காரணத்தை அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், இறை மறுப்பாளர்களை அழிப்பதற்கு. இறை மறுப்பாளர்களை அழிப்பதற்கு யாருக்கு தோல்வியை தர வேண்டும்? இறை மறுப்பாளர்களுக்கு தான் தோல்வியை தர வேண்டும். அதுதானே சரி. சத்திய மார்க்கத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு தோல்வியை தருவதற்கும் அவர்களை வீழ்த்துவதற்கும் நான் உங்களுக்கு தோல்வியை தந்தேன் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தானே தோல்வியை கொடுக்க வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்றால், அல்லாஹ் இப்படி சொல்வதற்கு என்ன காரணம்? நீங்கள் இந்த முறை தோற்று போயிருப்பதாக உணர்கிறீர்கள், ஆனால் உண்மையில் உங்களுக்கு வெற்றி தான் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் தோற்றாலும் வெற்றி பெற்றீர்கள், வெற்றி பெற்றாலும் வெற்றி பெற்றீர்கள். தோற்று ஷஹீதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீர்கள். அப்ப உங்களை தோற்கடித்ததற்கு காரணம் அடுத்த முறை இந்த போரில் நீங்கள் நடந்து கொண்ட செயல்பாடுகளை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து அதை ஒரு சுய விமர்சனத்துக்கு உட்படுத்தி, நாம் எங்கெல்லாம் பிழைகள் செய்தோம், திட்டமிடுவதில் எங்கெல்லாம் தவறு இழைத்தோம், நாம் எப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து அடுத்த முறை உங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொண்டு மறுபடி எதிரிகள் பெற்ற வெற்றியின் காரணமாக அந்த மதமதப்பில் இன்னொரு முறை தாக்க வருகின்ற போது நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு இருந்து பழைய வெற்றியை மீட்டிக் கொள்வீர்கள். அப்போது இவர்கள் தோல்வி அடைவார்கள். அதற்காக உங்களுக்கு இப்போது தோல்வியை தந்தேன் என்று அல்லாஹ் தன்னுடைய கணக்கை சொல்கிறான். நான் எப்படியெல்லாம் கணக்கு போடுவேன், நான் எப்படியெல்லாம் கணக்கு போடுவேன் என்பதற்கு அல்லாஹ் இந்த சம்பவத்தை ஒரு உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் பல நேரங்களில் வியாபாரத்தில் தோல்வி, தொழிலில் தோல்வி என்று நினைத்திருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை அந்த வியாபாரத்தில், அந்த தொழிலில் நாம் ஜெகஜோதியாக வளர்ந்து நல்ல கை நிறைய லாபத்தை பெற்று ஒரு வெற்றி பெற்ற தொழிலதிபர் என்கின்ற பெயரை நாம் பெறுகின்ற நிலைக்கு வந்திருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த செல்வங்கள் நமக்கு ஆணவத்தை தரலாம்.
அகம்பாவத்தை தரலாம். அந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு நாம் ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடக்கூடும். அதனால் அல்லாஹ்வின் கோபத்துக்கு கூட ஆளாகிவிடலாம். நிரந்தர மறுமை உலகத்தில் இறைவனால் தண்டிக்கப்படக்கூடிய கூட்டத்தில் கூட நாம் சேர்க்கப்படலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் அல்லாஹ் நமக்கு தோல்வியை தந்திருக்கிறான். அல்லாஹ்வின் கணக்கு அப்படித்தான் இருக்கும். அல்லாஹ்வின் கணக்கு பின்னால் உங்களுக்கு வெற்றியை தருவதற்கு இப்போது ஒரு தோல்வியை தரலாம். 10 லட்சம் ரூபாய் முதலீட்டில் உங்களுக்கு தோல்வி என்றால் நீங்கள் 50 லட்சம் ரூபாய் முதலீட்டில் வெற்றி பெறுவதற்கு இந்த அனுபவம் உங்களுக்கு தேவை. அதனால் இங்கே ஒரு சின்ன தோல்வியை உங்களுக்கு தருகின்றான் என்றுதான் அல்லாஹ்வின் கணக்கை நீங்கள் பார்க்க வேண்டுமே அன்றி அல்லாஹ்வை குற்றம் சாட்டக்கூடாது. அதற்கடுத்த வசனத்தில் சொல்றான் 142ல, அம் ஹசிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமு ஸாபிரீன். சொர்க்கத்துக்கு நீங்கள் என்ன அவ்வளவு இலகுவாக சென்று விட முடியும் என்று நினைக்கிறீர்களா? சொர்க்கம் என்ன ஒரு சின்ன விலை கொடுத்து பெற்றுவிட முடியக்கூடிய பொருளா அது? அம் ஹசிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள் நீங்கள் எளிதாக நுழைந்து விட முடியும் என்று நினைக்கிறீர்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமு ஸாபிரீன். உங்களில் யார் அல்லாஹ்வின் பாதையில் பெரும் முயற்சியை கொட்டுகிறார்கள் என்று அல்லாஹ் கண்டறியாமல், உங்களில் சோதனைகளின் போது சகிப்புத்தன்மையோடு இருப்பவர்கள் யார் என்று அல்லாஹ் கண்டறியாமல் உங்களை படைத்தோ நீங்க வணங்குவீங்க, நீங்க கேட்டதெல்லாம் நான் தருவேன், அப்படியே புரிஞ்சு உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவேன். இது நடக்கிறதா? நீங்க உலகத்தில் பிறக்க வேண்டும். நீங்க கையேந்தி கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க அதை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். தப்பு செய்யல, நல்லதாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்லாஹ் தந்ததை கொண்டு நல்ல வாழ்வாங்கு வாழ்வீர்கள், வசதியாக உலா வருவீர்கள். அப்படி ஆயுசு முடிஞ்சோடனே எந்த நோயும் வரக்கூடாது. அப்படி ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்க நினைக்கிற ஒரு நாள்ல உங்களுக்கு மூத்து வரணும். மனுஷன் அப்படிதான் கணக்கு போடுவோம், நோயே வரக்கூடாது. நான் எப்ப நினைக்கிற ஃபேனா சுவிட்ச் போட்ட உடனே ஆஃப் ஆகுறதுக்கு, லைட்டு சுவிட்ச் போட்ட உடனே ஆஃப் ஆகுறதுக்கு, நானா எந்திரிச்சு போய் ராத்திரி போய் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வருவேன், அப்ப எனக்கு மௌத்து வரணும் என்று நீங்களா ஒரு கணக்கு போடுவீர்கள். இறந்த உடனே முன்கர் நக்கீர் கூட கபூர்ல வரக்கூடாது, நம்மளை பத்திரமா அவர் பார்த்துக்கணும், அப்படியே தூக்கி கொண்டு போய் சொர்க்கத்துல விட்டுறணும். இது நடக்காது. சோதனைகள் என்பது எதற்காக நான் உங்களுக்கு தருகின்றேன் என்ற சோதனைகளை என்றால், உங்களில் யார் சோதனைகள் வருகின்ற போது நிலை குலையாமல் உறுதியாக அல்லாஹ்வின் சொற்களை நம்பி பொறுமையோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கணும்ல. பார்க்காவிட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனாலும் அல்லாஹ் அவன் எதற்கு ஒரு காட்சியை நடத்தி நீங்கள் பொறுமை இழந்ததை உங்களுக்கு காட்டி, அல்லது நீங்கள் பொறுமையாக இருந்ததை உங்களுக்கு காட்டி, எதற்காக இந்த விளையாட்டுகளை அல்லாஹ் நடத்துகின்றான் என்றால் உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் நல்லவனா கெட்டவனாண்டு எனக்கு எப்ப தெரியும்? தீமை செய்வதற்கான வாய்ப்பு எனக்கு வரும்போதுதான் நான் கெட்டவனா என்று தெரியும். நான் நல்லவன் என்கிற ஒரு மன திருப்தி எனக்கு எப்போது கிடைக்கும்? தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தும் அந்த தவறுகளை பயன்படுத்திக் கொள்ளாமல் நல்லவனாக நான் வாழும் போதுதான் நான் நல்லவன் என்கிற திருப்தி கிடைக்கும். அதை நடத்தி காட்டத்தான் நான் சோதனைகளை உங்களுக்கு தருகின்றேன். அதற்கடுத்தது வலகத் குன்தும் தமன்னவுனல் மௌத மின் கப்லி அன் தல்கவு ஃபகத் ரஅய்துமுஹு வ அன்தும் தன்துரூன். இந்த போருக்கு வருவதற்கு முன்னால் பத்ர் போரில் பங்கேற்று மகத்தான வெற்றியை பெற்ற சஹாபாக்கள் எல்லாம் அப்படி கூடி கூடி வந்து பேசிக்குவாங்களாம். பத்ர் போர்ல அபூஜஹல் வந்தான், அப்படி ஒரு முறை முறைச்சேன், ஏதோ வாள் எடுத்து கொடுத்தாரு, நான் வெட்டினேன், அவர் ஓடி போயிட்டார். இந்த கதையெல்லாம் பத்ர் போரில் வந்த சம்பவங்களை எல்லாம் அவர்கள் பேசிக் கொள்வார்கள். இந்த போரிலே பங்கேற்காத உட்கார்ந்து வாய் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது வெற்றியின் நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது, அதிலே பங்கேற்றவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அந்த வெற்றிக்கு சம்பந்தம் இல்லாத ஆனால் அந்த வெற்றியை ரசிக்கின்ற அணியை சார்ந்த ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் என்ன பண்ணும்? வெறுமனே வாய் பார்த்துக்கிட்டு இருக்கும். வாய் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மனசுல தோணுது, இன்னொரு போர் வரட்டும், நானும் இதே மாதிரி சாகசங்களை செய்து என் ஃப்ரெண்டுகள் கிட்ட நான் என்ன பண்ணுவேன், இப்படித்தான் அடுத்த போர் நான் செஞ்சேன்னு என் நண்பர்கள்ட்ட நானும் பேச வேண்டும். மனிதனுக்கு ஆசை வரும் அல்லவா? இது இயல்பு தானே. இந்த ஆசைகளை எல்லாம் அவர்கள் பேசிக் கொண்டார்கள். அப்ப ஷஹீதான சஹாபாக்களை பற்றி பேசி வரும்போது சில நபித்தோழர்கள் சொன்னார்களாம், நானும் ஷஹீதாகணும். உஹது போர் நடைபெறுவதற்கு முதல் நாள் இரவு நபித்தோழர்கள் சின்ன சின்ன குழுவாக கூடி உட்கார்ந்து, நான் துவா செய்வேன், நீங்கள் ஆமீன் சொல்ல வேண்டும், பிறகு நீங்கள் துவா செய்யுங்கள், நான் ஆமீன் சொல்லுவேன் என்று சின்ன சின்ன குழுக்களாக கூடி உட்கார்ந்து கொண்டார்களாம். அதிலே சில சஹாபாக்கள் சொன்னார்களாம், நான் ஷஹீதாக வேண்டும் யா அல்லாஹ் என்று. அவங்க எல்லாம் உட்கார்ந்து ஆமீன் சொல்லியிருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் நிறைய ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. இப்போ அல்லாஹ் சொல்கின்றான், வலகத் குன்தும் தமன்னவுனல் மௌத்த மின் கபில், இந்த போர் நடைபெறுவதற்கு முன்னர் மரணம் அடைய நீங்கள் விரும்பினீர்கள், இந்த போர்ல ஷஹீதாகும்ன்ற ஆசை உங்களுக்கு இருந்துச்சு என்று சொல்லிவிட்டு, மின் கப்லி அன் தல்கவு, மரணத்தை நீங்கள் சந்திப்பதற்கு முன்னால் மரணம் அடைந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டீர்கள். அப்படி ஆசைப்பட்டதுக்கு காரணம் பத்ர் போர்ல நடந்த காட்சிகளை ஃப்ரெண்ட்ஸுகளோடு உட்கார்ந்து பேசும்போது உங்களுக்கு ஆசை வந்திருக்கு. ஆனால் ஃபகத் ரஅய்துமுஹு வ அன்தும் தன்துரூன், நீங்கள் போல் கண்ணுக்கு கண்ணாக நேருக்கு நேராக மரணம் என்றால் என்னவென்று பார்த்து விட்டீர்கள் அல்லவா? எதிரிகள் வாளெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள், முஸ்லிம்களை தாக்குகின்றார்கள் போர்க்களத்துல. அவர் அதுவரைக்கும் வாழ்வீச்சு நடத்தி கொண்டிருந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மலை போல் சரிந்து கிடக்கிறார்கள். மரணத்தை நீங்க கண்ணுக்கு நேராக பார்த்து விட்டீர்கள். இப்ப என்ன பயப்படுறீங்க? இதுக்கு தான் ஆசைப்பட்டீங்க? இந்த மாதிரி எல்லாம் நீங்க பயப்படலாமா? அப்ப உங்களுடைய மனம் ஒன்றை சொல்கிறது, செயல் களத்துக்கு வருகின்ற போது அதற்கு நேரே நேர் எதிரான காட்சிகள் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இப்படியெல்லாம் இருந்தால் சொர்க்கத்தை நீங்கள் எப்படி அடைய முடியும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் கேட்டுவிட்டு, பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது, அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்று கூட வதந்திகளை ஷைத்தான் பரப்பி விட்டான். அப்போது சஹாபாக்கள் எல்லாம் சிதறி ஓடுகின்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். தலைவரே வஃபாத்தாகி விட்டார்கள் என்றால், தலைவரே இறந்து போய்விட்டார்கள், நாம் யாருக்காக சண்டை போடுவது என்று தயங்கி போர்க்களத்தில் சிதறி ஓடுகின்றார்கள். அல்லாஹ் கேட்கின்றான், ஒமா முஹம்மது இல்லா ரசூல் கத் ஹலத் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறை தூதர், இறைவன் அல்ல. இவர்களுக்கு முன்னர் எப்படி பல இறை தூதர்கள் வாழ்ந்து மறைந்து இறந்து போயிருக்கிறார்களோ, ஹஸரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை போல, ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமை போல சில இறை தூதர்கள் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். அதை போல இந்த இறை தூதரும் ஒரு இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்களுக்கு முன்னர் பல இறை தூதர்கள் வந்து போயிருக்கின்றார்கள். அவை மாத்த உத்திரன் கலத்தும் அலா அகாபிக்கும். இந்த இறை தூதர் இயற்கை மரணம் அடைந்தாலோ அல்லது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டாலோ இப்படித்தான் நீங்கள் காலை பின்னே வைத்து ஓடுவதா? ஒரு இலக்கை அடைய, ஒரு லட்சியத்தை நிலைநாட்டிக் கொள்ள, ஒரு தத்துவ இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக போர்க்களத்துக்கு வந்த நீங்கள் அந்த லட்சியத்தை ஏற்றுக்கொண்ட குழுவை வழிநடத்துகின்ற தலைவர் இல்லை என்று போனால் நீங்கள் இப்படி ஓடி விடுவீர்களா? அந்த லட்சியம் என்னாச்சு? அந்த இலக்கு என்ன ஆகிவிட்டது? எனவே இலக்கை மனதில் கொண்டு வாழுங்கள், லட்சியத்தை மனதில் கொண்டு வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு, அப்படி யார் யார் அந்த லட்சியத்திலிருந்து காலை பின்னே வைத்து பின்னுக்கு போகின்றாரோ அவரால் அல்லாஹ்வுக்கு எந்த இடையூறும் கிடையாது. நீங்க ஓடுனா அல்லாஹ்வுடைய மார்க்கம் அனாதையா போயிடுமா? இந்த மார்க்கத்தை காப்பாற்ற போகிறோம் என்பதற்காக வந்த நீங்கள் இடையிலே விட்டு ஓடி போய் விட்டால் அல்லாஹ்வின் மார்க்கம் என்ன அனாதையாக போய்விடுமா? அவனுக்கு தெரியும் இந்த மனித கூட்டத்திலிருந்து அந்த மார்க்கத்தை நிலைநாட்ட யாரை தேர்ந்தெடுத்து வர வைக்க வேண்டும் என்று தெரியும். போனா போங்க, எனக்கு வேற ஆட்கள் உலகத்தில் இருக்காங்க, அவர்களை வைத்து நான் பார்த்துக் கொள்கிறேன். வஸயஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன். அப்படிப்பட்ட நன்றி உள்ள மக்களுக்கு அல்லாஹ் நல்ல கூலியை தருவான் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த வசனம் 144 சொல்லி காட்டுகிறான். மொத்தத்தில் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்தியும் பாடமும் என்னவென்றால், நம்முடைய உலக வாழ்க்கையில் சோதனைகள் வரலாம், சங்கடங்கள் வரலாம், நாம எதிர்பார்த்தது நடக்காமல் போகலாம், அல்லது நாம எதிர்பார்க்காத இழப்பு நமக்கு வரலாம். எல்லாவற்றுக்கும் பின்னால் அல்லாஹ் இருக்கின்றான். அவன் நமக்கு நன்மையை நாடித்தான் எல்லாவற்றையும் செய்கிறான். இந்த உறுதியான நம்பிக்கை இறை நம்பிக்கையாளர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை கெடுப்பது ஷைத்தானின் வேலை. அந்த நம்பிக்கையை கெடுத்து அவநம்பிக்கையை விதைத்து நம்முடைய உள்ளத்துக்குள் அல்லாஹ் மீது தப்பான எண்ணங்களை ஏற்படுத்தி நம்முடைய ஈமானை கெடுத்து ஒரு கட்டத்தில் விரக்தி அடைய வைத்து பிறகு ஷைத்தான் தற்கொலைக்கு கூட மனிதனை தள்ளி விடுவான். அந்த ஆபத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நடப்பது எல்லாமே நன்மைக்குத்தான். ஏதோ ஒரு நன்மை, அந்த நன்மையை கண்டுபிடிக்கும் ஆற்றல் நமக்கு இல்லை. அந்த நன்மை நடக்கும்போது அனுபவிப்போம், அது வரைக்கும் இந்த நன்மை என்னவென்று நாம் கண்டுபிடிப்போம் என்று காத்திருப்பதுதான் இந்த வசனங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமும் படிப்பினையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உண்மையை விளங்கிக் கொண்டு வாழக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா.